முக்கிய செய்தி, குடியரசுத் தலைவர் வழங்கும் பத்மபூஷன் விருதை பெறுவதில் பெருமை அடைவதாக நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் வழங்கும் பத்மபூஷன் விருதை பெறுவதை மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார் நடிகர் அஜித்குமார். இந்த விருது கிடைத்ததற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடிக்கு நன்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட நபருக்கான பாராட்டு மட்டுமல்ல, கூட்டு முயற்சிக்கான அங்கீகாரம் இந்த விருது என்றும் நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். குடும்பத்தினர், ரசிகர்கள், நலம் விரும்பிகள், ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றி என்று நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் வழங்கும் பத்மபூஷன் விருதை பெறுவதில் பெருமை அடைவதாக நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். பத்மபூஷன் விருது கிடைத்ததற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் நடிகர் அஜித்குமார் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட நபருக்கான பாராட்டு மட்டுமல்ல, இது கூட்டு முயற்சிக்கான அங்கீகாரம்தான். பத்மபூஷன் விருது தனக்கு கிடைத்திருப்பதாகவும் நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தி, குடியரசுத் தலைவர் வழங்கும் பத்மபூஷன் விருதை பெறுவதில் பெருமை அடைவதாக நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் வழங்கும் பத்மபூஷன் விருதை பெறுவதை மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார் நடிகர் அஜித்குமார். இந்த விருது கிடைத்ததற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடிக்கு நன்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட நபருக்கான பாராட்டு மட்டுமல்ல, கூட்டு முயற்சிக்கான அங்கீகாரம் இந்த விருது என்றும் நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். குடும்பத்தினர், ரசிகர்கள், நலம் விரும்பிகள், ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றி என்று நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் வழங்கும் பத்மபூஷன் விருதை பெறுவதில் பெருமை அடைவதாக நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். பத்மபூஷன் விருது கிடைத்ததற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் நடிகர் அஜித்குமார் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட நபருக்கான பாராட்டு மட்டுமல்ல, இது கூட்டு முயற்சிக்கான அங்கீகாரம்தான். பத்மபூஷன் விருது தனக்கு கிடைத்திருப்பதாகவும் நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தி, குடியரசுத் தலைவர் வழங்கும் பத்மபூஷன் விருதை பெறுவதில் பெருமை அடைவதாக நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் வழங்கும் பத்மபூஷன் விருதை பெறுவதை மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளார் நடிகர் அஜித்குமார். இந்த விருது கிடைத்ததற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடிக்கு நன்றி என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட நபருக்கான பாராட்டு மட்டுமல்ல, கூட்டு முயற்சிக்கான அங்கீகாரம் இந்த விருது என்றும் நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். குடும்பத்தினர், ரசிகர்கள், நலம் விரும்பிகள், ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றி என்று நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார்.
குடியரசுத் தலைவர் வழங்கும் பத்மபூஷன் விருதை பெறுவதில் பெருமை அடைவதாக நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். பத்மபூஷன் விருது கிடைத்ததற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் நடிகர் அஜித்குமார் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட நபருக்கான பாராட்டு மட்டுமல்ல, இது கூட்டு முயற்சிக்கான அங்கீகாரம்தான். பத்மபூஷன் விருது தனக்கு கிடைத்திருப்பதாகவும் நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார்.